தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக மாநகராட்சி பகுதிகளான ஆதிபராசக்தி நகர், மச்சாது நகர் உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளது. இந்த மழைநீரை மாநகராட்சி சார்பில் மின் மோட்டார் மூலம் அகற்றும் பணி நடைபெற்று வருகின்றது. இந்த பணிகளை பாராளுமன்ற திமுக குழு தலைவரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி எம்பி, அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு பணியை துரிதப்படுத்தினர். தூத்துக்குடி மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை கடந்த 3 நாட்களாக பெய்ததின் காரணமாக தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட ஆதிபராசக்தி நகர், மச்சாது நகர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள குடியிருப்புகளை சூழ்ந்து மழைநீர் தேங்கியுள்ளது. இந்த மழைநீரை மாநகராட்சி சார்பில் ராட்சச மின் மோட்டார் மூலம் அகற்றும் பணி விரைவாக நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் இந்த பணிகளை பாராளுமன்ற திமுக குழு தலைவரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி ஆகியோர் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் துரிதமாக மழைநீரை அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை மாநகராட்சி அதிகாரிகள் மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். மேலும் அந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்களிடம் கோரிக்கைகளை கேட்டறிந்தனர். இந்த ஆய்வின் பொழுது தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத், மாநகராட்சி ஆணையர் பிரியங்கா, மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன் உள்ளிட்ட அதிகாரிகள் உடனிருந்தனர்.
அவர் வருவார், அந்த திரும்பி பாருங்க, கூட்டு போங்க.
வாட்டர் டேங்க் கிட்ட
என்ன சொல்றீங்க?
சிக்கலாக
நம்ம அப்படிதான் வெளியே போறோங்க. காட்டு செக்ரட்டரி ரோட்ல இருந்து 3 கிலோமீட்டர் தண்ணி அங்கே வந்து தான் டிஸ்போஸ் ஆகுதுக்கா. மழை பெய்யக்குள்ள 2 நாள் நின்று தான் போவோம். வாட்டர் டேங்க் இங்கே நீரடி மண்டலம் இருக்குது. உங்க வீடு அவங்க வீடெல்லாம் அங்கே தான் இருக்குது. அப்புறம் அந்த ஆள் வெளியே போகிறோங்க. காட்டி
முன்னாடியே பேசுங்க, ஒன்றும் இல்லை, முன்னாடி நிற்காதீங்க.
யார் நடத்தா தெரியும்.
ஏமாந்தாங்க. அது அவங்க போமா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.